அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பொது தமிழுக்கு நியூ சிலபஸ் படி வீடியோ பதிவுகள் பாட்டு வரோம். தினமும் 30 கேள்விகளாக. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்தாம் நாளில் ஒரு 30 கேள்விகள், DAY-5ல் ஒரு 30 கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். கலை சொல்லுக்கான பொருளை தேர்ந்தெடு. சோசியல் ரீஃபார்மர், அதற்குரிய சரியான பொருள் எந்த பொருள்? சோசியல் ரீஃபார்மர் என்பது சமூக சீர்திருத்தவாதி என்பது சரியான விடை. நீங்களும் அப்படியே ஆன்சரை நோட் பண்ணிட்டே வாங்க. நகமும் சதையும் போல உவமை கூறும் பொருள் தெளிக. நகமும் சதை கண்டிப்பாக என்ன வரும்? நகமும் சதையும் போல இந்த உவமை கூறும் பொருள் பார்த்தீங்கன்னா நட்பு. அப்துல் நேற்று வந்தான் எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். அப்துல் நேற்று வந்தான், இது வந்து பார்த்தீங்கன்னா தன்வினை தொடர். அப்துல் நேற்று வந்தான் என்பது தன்வினை தொடராகும். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுதல். கல்வியில் பெரியவர் கம்பர். ஆப்ஷன்ல பாருங்க, அதற்குரிய வினா எது? கல்வியில் பெரியவர் கம்பர். இதற்குரிய சரியான வினா பார்த்தீங்கன்னா கல்வியில் பெரியவர் யார் என்பது சரியான வினா சொல்லாகும். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. பெண்கள் கல்வியும் ஈகையும் செய்வதாக குறிப்பிட்டுள்ளார் கம்பர். விருந்தும் ஈகையும். இதெல்லாம் அப்படி ஒவ்வொரு ஆப்ஷனாக பாருங்க. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. இதற்கு சரியான ஒன்று, கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக கம்பர் குறிப்பிட்டுள்ளார் என்பது சரியான தொடர். சரியான இணைப்பு சொல் தருக. அலுவலக பணி காரணமாக வெளியூர் சென்ற என் தந்தை ஊர் திரும்ப 2 நாட்கள் ஆகும் என்றார். அப்போ அதற்குரிய இணைப்பு சொல் எது? இதற்கு பார்த்தீங்கன்னா அலுவலக பணி காரணமாக வெளியூர் சென்ற என் தந்தை ஊர் திரும்ப மேலும் 2 நாட்கள் ஆகும் என்பது சரியான விடை. அடுத்த ஒன்று பாருங்க. குறில் நெடில் வேறுபாடு உணர்ந்து பொருளறிக. அரு ஆறு. ஆப்ஷன்ல பாருங்க, அருன்னா என்ன, ஆறுன்னா என்ன? அரு என்பது வெட்டுதலை குறிக்கும், ஆறுங்கிறது நதியை குறிப்பதாகும். அகரவரிசை படுத்துக. மீமிசை, முன்னீர், மனத்துயர், மேடுபள்ளம், மாவிலை, மௌனம், மொழிபெயர்ப்பு. இதற்கு நம்மளுக்கு தெரிஞ்சதா மாமரிசை. மாமா, மீ மீ, மு மு, அடுத்தது மே மே, மை, மௌ. இதை வச்சு நம்ம எப்படி சரியான அகரவரிசை அப்படி ஆப்ஷனில் பாருங்கள். சரியான ஒன்று பார்த்தீங்கன்னா மனத்துயர், மாவிலை, மீமிசை, முன்னீர், மேடுபள்ளம், மொழிபெயர்ப்பு, மௌனம் என்பது சரியான ஒன்று. மவுங்கிறது உங்களுக்கு கடைசியில் வர்றதுனால ஆப்ஷன் ஏ வந்து சரியான அகரவரிசையாகும். வேர் சொல்லை கொடுத்து தொழிற்பெயரை உருவாக்கல். இதற்கு வேர்ச்சொல் கொடுன்னு கொடுத்துட்டாங்க. இதனுடைய தொழிற்பெயர் என்ன வரும்? கண்டிப்பாக கொடுத்தல் என்பது தொழிற்பெயராகும். சென்றனர், இதனுடைய வேர்ச்சொல் என்ன? சென்றனர், இதனுடைய வேர்ச்சொல் என்னவா இருக்கும்? கட்டளையா அடிப்பகுதியா என்ன சொல் வருதுன்னு பார்த்தீங்கன்னா செல் என்பது. இது நம்ம பார்த்தோம், சென்ற பையன். இது ஆ கொண்டு முடிச்சா பெயரெச்சம்னு தெரியும். இதே சென்று அப்படின்னு வர்றதுனால இது வினையெச்சம் ஆகும். அடுத்த ஒன்று, ஒரு பொருள் தரும் பல சொற்கள். பிள்ளை, குட்டி, மடலி, வடலி, கன்று ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? பிள்ளை, குட்டி, மடலி, வடலி, கன்று ஆகிய சொற்கள் குறிப்பது பார்த்தீங்கன்னா இளம் பயிர் வகையை குறிப்பதாகும். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் தருக. டிரான்ஸ்பிளான்டேஷன். இதற்கு சரியான தமிழ் சொல் என்ன? டிரான்ஸ்பிளான்டேஷன் இது உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சையை குறிப்பதாகும். சந்திப்பிழையை நீக்குக. இது சந்திப்பிழையில் ஒருமைப்பன்மை பிழை பார்த்துருப்போம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மரபு, வலுவு இதெல்லாம் வந்து சந்திப்பிழையில் வர்றதான். இதில் வந்து பார்த்திங்கன்னா கண்காணிப்பு கருவி அசைவு நிகழும் பக்கம் தன் பார்வையை, இதற்கு என்ன வரும்? கண்காணிப்பு கருவி அசைவு நிகழும் பக்கம் தன் பார்வையை திருப்புகிறது. அப்போ இத்து இக்கு இதெல்லாம் வந்து எந்த ஆப்ஷனில் வருதுன்னு பாருங்கள். கண்காணிப்பு கருவி அசைவு நிகழும் பக்கம் தன் பார்வையை திருப்புகிறது. நம்ம சொன்ன மாதிரி அந்த இக்கு இத்து வந்து ஆப்ஷன் பியில் வந்து சரியாக பொருந்தியுள்ளது. எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல். இரவலர். இரவலர்னா கண்டிப்பாக என்ன வரும்? புரவலர் என்பது சரியான எதிர்ச்சொல். பருத்தி கூட்டல் எல்லாம் என்பதை சேர்த்தெழுத நமக்கு கிடைக்கும் சொல் என்ன? பருத்தி கூட்டல் எல்லாம், இது என்னன்னு சொல்லுவோம்? பருத்தி எல்லாம் என்பது சரியான சொல்லாகும். பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுக்க. மாலை நடக்கும் ஒரு பொதுக்கூட்டத்திற்கு ஓர் அமைச்சர் தலைமை தாங்குகிறார். இந்த ஒரு ஓர் பார்த்துருப்போம்.
மாலை நடக்கும் ஓர் பொதுக்கூட்டத்திற்கு, இது ஆப்ஷனில் பாருங்க, சரியான ஒன்று. மாலை நடக்கும் ஒரு பொதுக்கூட்டத்திற்கு ஓர் அமைச்சர் தலைமை தாங்குகிறார் என்பது சரியான தொடராகும். Option C. ஒருமை பன்மை பிழையற்ற சொல்லை தேர்க. கண்ணகியின் சிலம்பு இதுவல்லவா, இதுவன்றா, இவையன்று, இவையல்ல. இதற்கு கண்ணகியின் சிலம்பு இதுவன்று என்பது சரியான விடை. சரியான தொடரை தேர்ந்தெடு. நான் நன்றாக தேர்வு எழுதினேன். இது என்ன வகை தொடர்? நான் நன்றாக தேர்வு எழுதினேன். இது பார்த்திங்கன்னா உடன்பாட்டு வினைத்தொடரை குறிப்பதாகும். அடுத்தது ஒரு பத்தி கொடுத்து அதிலிருந்து கேள்விகள். இது புக்லேயே இருக்கும், புக் பேக்கில். காலில் காயத்திற்கு கட்டுப்போட்டிருந்த இளைஞன் ஒருவன் பேருந்தில் ஏறினான். எந்த ஊருக்கு பயணச்சீட்டு வேண்டும் என்று நடத்துனர் கேட்டார். அதே நேரம் அருகிலிருந்த ஒருவர் உன் காலில் எதனால் காயம் ஏற்பட்டது என்று கேட்டார். அதற்கு அவன் செங்கல்பட்டு என்று கூறினான். அவன் கூறியது இருவரின் வினாவிற்கும் பொருத்தமான விடையாக அமைந்தது. அவன் செல்ல வேண்டிய ஊர் செங்கல்பட்டு என்று நடத்துனர் புரிந்து கொண்டார். அவன் காலில் செங்கல் பட்டு காயம் ஏற்பட்டது என மற்றவர் புரிந்து கொண்டனர். இவ்வாறு ஒரு சொல் அல்லது ஒரு தொடர் இரு பொருள் தருமாறு அமைவது இரட்டர மொழிதல் அணியாகும். அதாவது இருட்டுற மொழிதல் அணியாகும். இதனை நம்ம என்னன்னு அழைப்போம்? சிலேடை என்றும் கூறுவர். இதற்கிலிருந்து கேள்விகள் சில. இப்பத்தியில் பயின்று வரும் அணி எந்த அணி? இதில் நம்ம பார்த்ததுதான் எந்த அணின்னு பார்த்தீங்கன்னா சிலேடை அணி, அதாவது இரட்டர மொழிதல் அணி, அதற்கு பெயர் தான் சிலேடை அணியாகும். இப்பத்தியில் இடம்பெறும் ஊரின் பெயர் என்ன? இந்த பத்தியில் இடம்பெறும் ஊரின் பெயர் செங்கல்பட்டு என்பதாகும். இளைஞன் பயணம் செய்த வாகனம் எந்த வாகனம்? அந்த இளைஞன் பயணம் செய்த வாகனம் பார்த்தீங்கன்னா பேருந்து. இப்பத்தியில் இடம்பெறும் வினா தொடரை தேர்ந்தெடு. இதில் உங்களுக்கு சரியான வினா தொடர் அப்படியே ஆப்ஷனில் பாருங்க. எந்த ஊருக்கு பயணச்சீட்டு வேண்டும் என்பது வினா தொடராகும். இளைஞனுக்கு அடிபட்ட இடம் குறிப்பிடு. அந்த இளைஞனுக்கு எங்கு அடிபட்டது? அவனுடைய கால் என்பது சரியான விடையாகும். அடுத்தது பாருங்க, அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. கண்ணெழுத்து. இது மாதிரி கேள்விகள்னா நான் அதனால தான் சொன்னேன், உங்களுக்கு இயல் வாரியாக எல்லாத்தையும் 1 மார்க் இதெல்லாம் படிச்சுக்கிறது ரொம்ப நல்லது. சங்க காலத்தில் ஓவியங்களை என்னவென்று அழைத்தனர்? நேர்கோடு வளைகோடு கொண்டு வரையப்பட்ட ஓவியங்கள் என்ன? வண்ணங்கள் குழப்பும் பலகையை என்னவென்று அழைத்தனர்? அதே மாதிரி கரித்துண்டுகளால் வரையப்படும் ஓவியங்களை என்னவென்று அழைத்தனர்? இதில் கண்ணெழுத்துங்கிறது எதற்கு புரிந்து வரும்னா சங்க காலத்தில் ஓவியங்களை கண்ணெழுத்து என்று அழைத்தனர் என்பது சரியான ஒன்று. அடைப்புக்குள் உள்ள ஒளிமரபு சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. பேசும் இதில் கொடுக்கப்பட்ட ஆப்ஷனில் எதற்கு பொருந்தும்? இதில் பார்த்தீங்கன்னா கிளி பேசும் என்பது சரியான மரபு சொல்லாகும். பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு. பின்வருவனவற்றுள் பேச்சு வழக்கு அல்லாத தொடரை கண்டறிக. முருகா வந்தியா, முருகா வண்டியா, முருகா வந்துவிட்டாயா, முருகா வந்துட்டியா. இதில் பேச்சு வழக்கு அல்லாத தொடர், அதாவது பேச்சு வழக்கு இல்லாததுன்னா கண்டிப்பாக எழுத்து வழக்கு தொடர் எதுன்னு பார்த்தீங்கன்னா முருகா வந்து விட்டாயா என்பது சரியான எழுத்து வழக்கு. சரியான நிறுத்தற்குறிகளை உடைய சொல்லை கண்டறிக. காகத்திற்கு காது உண்டா, அதற்கு காது கேட்குமா? இதில் எதில் நிறுத்தற்குறி வந்த ஆப்ஷன் எது? இதில் பார்த்தீங்கன்னா காகத்திற்கு காது உண்டா, அதற்கு காது கேட்குமா, இது ரெண்டுமே வினா. இதனால தான் ஆப்ஷன் சி சரியான ஒன்று. வியப்புக்குறி இட வேண்டிய சரியான தொடரை கண்டறிக. இதெல்லாம் ஆச்சரியக்குறி எந்த தொடருக்கு வரும்? இயலிசை நாடகமா, நல்லவன் வாழ்வான். அடுத்தது ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா தமிழின் இனிமைதான் என்னே அப்படிங்கிறது தான் சரியான வியப்புக்குறி இட வேண்டிய தொடராகும். ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? கல்வி நலம் பெற்ற பெண்பார் புலவர்க்கு மன்னரும் பணிந்தான். இதெல்லாம் அப்படியே ஆப்ஷனில் பாருங்க. பணிந்தான், பணிந்தன, பணிந்தது, இதுதான் சரியான ஒன்று. கல்வி நலம் பெற்ற பெண்பார் புலவர்க்கு மன்னரும் பணிந்தனர் என்பது சரியான ஒருமை பன்மை பிழையற்ற தொடராகும். கடைசி ஒன்று, சரியான தொடரை தேர்ந்தெடு. தென்னிந்தியாவின் அடையாள சின்னமாக காங்கேயம் மாடுகள் போற்றப்படுகின்றன. இது எந்த வகை தொடர்? இது நம்ம பார்த்தவொடனே சொல்லிடுவோம். இது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு செய்தி தொடர் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், DAY-5ல் ஒரு 30 கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் படிச்சுட்டு இருந்தாலும் இதை ரிவிஷன் மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you, thank you all.